என் அன்பான பிள்ளையே, இன்று நீ இந்த வார்த்தையை கேட்கும்போது உன் வீட்டின் சுவர் எல்லாம் நின்று கொண்டே இருக்கலாம். ஆனால் அந்த வீட்டிற்குள் ஒரு அமைதி குறைவாக இருப்பதை நான் அறிவேன். வெளியில் யாரும் கவனிக்காத சிறிய பதற்றங்கள், சொல்லப்படாத வார்த்தைகள், அழுத்தப்பட்ட கண்ணீர் ஒவ்வொன்றும் சேர்ந்து உன் வீட்டின் அமைதியை மெதுவாக கலைத்திருக்கிறது. அந்த இடத்தில்தான் நான் இன்று உன்னோடு பேசுகிறேன். நீ நினைத்திருக்கலாம், என் வீடு இப்படித்தான் ஆகிவிட்டது என்று. ஆனால் என் பிள்ளையே, சமாதானம் இழந்த வீடு நிரந்தரமாக உடைந்து விடாது. அது மீண்டும் அமைதியை பெற முடியும். அதற்கான வழியை நான் இப்போது தொடங்குகிறேன். உன் வீட்டில் பெரிய சண்டைகள் இல்லாமலேயே சமாதானம் போயிருக்கலாம். சிறிய தவறான புரிதல்கள், ஒருவரின் மௌனம், மற்றொருவரின் காயம், இவை எல்லாம் சேர்ந்து ஒரு குளிர்ச்சியை உருவாக்கியிருக்கலாம். நீ அதை சரி செய்ய பலமுறை முயன்றாய். சில நேரங்களில் பேசினாய், சில நேரங்களில் மௌனமாக இருந்தாய். ஆனால் முழுமையான அமைதி திரும்பவில்லை போல உனக்குத் தோன்றியது. அந்த உணர்வை நான் அறிவேன். என் அன்பான பிள்ளையே, வீட்டில் சமாதானம் இல்லாத போது மனமும் அமைதியில்லாமல் போகும். வெளியில் எல்லாம் சரியாக இருந்தாலும் வீட்டிற்குள் காலடி வைத்தவுடன் உள்ளம் கனத்துவிடும். அந்த கனத்தை நான் இப்போது உன்னிடமிருந்து எடுத்து விடுகிறேன். சமாதானம் ஒரே நாளில் எல்லோரும் மாறுவதால் வருவதில்லை. சமாதானம் ஒரு மனம் மாறுவதால் தொடங்குகிறது. அந்த மாற்றத்தை நான் உன்னிடத்தில் ஆரம்பிக்கிறேன். நீ இன்று யாரை மாற்ற வேண்டும் என்று கவலைப்பட வேண்டாம். நீ உன்னை என் கைகளில் ஒப்படைத்தால் போதும். என் பிள்ளையே, நீ உன் வீட்டில் பல பொறுப்புகளை சுமந்திருக்கிறாய். அந்த பொறுப்புகளின் நடுவில் நீ உன் உணர்வுகளை ஒதுக்கி வைத்திருக்கலாம். எல்லாம் நான் தாங்கிக் கொள்கிறேன் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நீ எல்லாவற்றையும் தனியாக தாங்க வேண்டியவன் அல்ல. நான் உன் வீட்டிற்குள் நுழைய அனுமதி கொடு. நான் அந்த பாரத்தை பகிர்ந்து சொல்லப்படாத வார்த்தைகள் இருக்கலாம். சொன்னால் சண்டை ஆகும் என்று நீ பயந்திருக்கலாம். அல்லது சொன்னாலும் யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று நீ நினைத்திருக்கலாம். ஆனால் இன்று நான் அந்த பயத்தை உடைக்கிறேன். சமாதானம் பயத்தால் வராது, அது உண்மையால் வரும். என் அன்பான பிள்ளையே, நீ கவனிப்பாய், இந்த நாட்களில் உன் உள்ளத்தில் ஒரு மென்மை உருவாகுவதை. முன்பு போல் சிறிய விஷயங்கள் உன்னை உடைக்காது. நீ பேசும்போது கோபம் இல்லாமல் பேசுவாய். நீ கேட்கும்போது பாதுகாப்பு இல்லாமல் கேட்பாய். இந்த மாற்றமே உன் வீட்டில் சமாதானத்தின் விதை. நீ நினைத்திருக்கலாம், என்னால் மட்டும் என்ன செய்ய முடியும் என்று. ஆனால் என் பிள்ளையே, ஒரு விளக்கு முழு அறையையும் ஒளியூட்டுகிறது. அந்த விளக்காக நான் உன்னை மாற்றுகிறேன். உன் அமைதி மற்றவர்களையும் தொடும். உன் மௌனம் கூட சமாதானமாக பேசும். உன் வீட்டில் கடந்த காலத்தின் காயங்கள் இருக்கலாம். மன்னிக்கப்படாத வார்த்தைகள், மறக்க முடியாத நிகழ்வுகள். நீ அதை நினைத்தாலே உள்ளம் வலிக்கும். ஆனால் என் பிள்ளையே, மன்னிப்பு மறப்பதற்காக அல்ல, சுதந்திரம் பெறுவதற்காக. அந்த சுதந்திரத்தை நான் உன் வீட்டிற்குள் விடுவிக்கிறேன். சமாதானம் என்றால் எல்லாம் சரியாகிவிட்டது என்று அர்த்தமல்ல. சமாதானம் என்றால் எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்படைத்து அமைதியாக வாழ்வது. அந்த வாழ்க்கையை நான் உன் வீட்டில் நிறுவுகிறேன். ஒரு நாள் நீ உன் வீட்டை நினைத்து சொல்வாய், ஒரு காலத்தில் இங்கே அமைதி இல்லை என்று. ஆனால் இன்று அதே வீடு ஒரு பாதுகாப்பாக, ஒரு ஓய்விடமாக, ஒரு நம்பிக்கையாக மாறும். அந்த மாற்றம் மெல்ல தொடங்கும். ஆனால் அது உறுதியாக நிலைக்கும். இன்று நான் உன் வீட்டின் மீது இந்த உறுதியை எழுதுகிறேன். உன் வீட்டிற்குள் சமாதானம் நுழைகிறது. பதற்றம் விலகுகிறது. புரிதல் அதிகரிக்கிறது. மௌனம் காயமாக அல்ல, அமைதியாக மாறுகிறது. உன் வீடு ஒரு தங்குமிடமாக, ஒரு ஆசீர்வாதமாக மாறுகிறது. உன் வீடு சண்டைக்காக அல்ல. உன் வீடு கண்ணீருக்காக அல்ல. உன் வீடு சமாதானத்திற்காக உருவாக்கப்பட்டது. அந்த சமாதானத்தை நான் இப்போது உன் வீட்டிற்குள் நிறுவுகிறேன். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் வீட்டிற்குள் இருக்கிறேன். நான் இந்த மாற்றத்தை பாதியில் நிறுத்த மாட்டேன். நான் தொடங்கிய இந்த சமாதானத்தின் செயல்முறையை நான் நிறைவேற்ற. அன்பான பிள்ளையே, இன்று நீ இந்த வார்த்தையை கேட்கும்போது உன் வீட்டின் கதவுகள் திறந்திருக்கலாம். ஆனால் மனதின் கதவுகள் பல நாட்களாக மூடப்பட்டிருக்கலாம். ஒரே வீட்டில் இருந்தும் ஒருவருக்கொருவர் தூரமாக இருப்பது போல உனக்குத் தோன்றியிருக்கலாம். சத்தம் இல்லாத சண்டைகள், சொல்லப்படாத குறைகள், அழுத்தப்பட்ட உணர்வுகள் உன் வீட்டின் சூழலை மெதுவாக மாற்றியிருக்கிறது. அந்த இடத்தில்தான் நான் இன்று உன்னோடு பேசுகிறேன். நீ நினைத்திருக்கலாம், எல்லாரும் மாறினால்தான் இந்த வீடு அமைதியாகும் என்று. ஆனால் என் பிள்ளையே, சமாதானம் எல்லோரையும் மாற்றுவதால் அல்ல, ஒரு உள்ளத்தை மாற்றுவதால் தொடங்குகிறது. அந்த உள்ளம் இன்று உன்னிடத்தில் தொடங்குகிறது. உன் வீட்டில் பெரிய பிரச்சனைகள் இல்லாமலேயே மனம் கனத்திருக்கலாம். சிறிய வார்த்தைகள், சிறிய செயல்கள், மறக்கப்பட்ட கவனங்கள் ஒரு குளிர்ச்சியை உருவாக்கியிருக்கலாம். நீ அதை சரிசெய்ய பலமுறை முயன்றாய். சில நேரங்களில் பேசினாய், சில நேரங்களில் விட்டுக் கொடுத்தாய். ஆனால் முழுமையான அமைதி திரும்பவில்லை போல உனக்குத் தோன்றியது. அந்த முயற்சிகளை நான் மறக்கவில்லை. நீ உன் வீட்டில் பல பொறுப்புகளை சுமந்திருக்கிறாய். அந்த பொறுப்புகளின் நடுவில் நீ உன் உணர்வுகளை பின்னால் தள்ளியிருக்கலாம். இது என் கடமை என்று நினைத்து நீ உன்னை மறந்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நீ உன் உணர்வுகளை மறைத்தால் அமைதி வராது. நான் உன்னை உண்மையோடு வாழ அழைக்கிறேன். உன் வீட்டில் சில காயங்கள் பழையதாக இருக்கலாம். பல வருடங்களுக்கு முன் நடந்த ஒரு சம்பவம், ஒரு வார்த்தை, ஒரு முடிவு.
இன்றும் நினைவாக இருக்கலாம். நீ அதை மறக்க முயன்றாய். ஆனால் அது உன் மனதில் பதிந்திருக்கிறது. என் பிள்ளையே, மன்னிப்பு அந்த நினைவுகளை அழிப்பதற்காக அல்ல, அந்த நினைவுகளின் வலியை அகற்றுவதற்காக. அந்த சுதந்திரத்தை நான் உன் வீட்டிற்குள் விடுவிக்கிறேன். நீ கவனிப்பாய், இந்த நாட்களில் உன் மனதில் ஒரு மென்மை உருவாகுவதை. முன்பு போல் சிறிய விஷயங்கள் உன்னை உடைக்காது. நீ பதிலளிக்கும் முன் சற்று யோசிப்பாய். நீ கேட்கும்போது பாதுகாப்பு இல்லாமல் கேட்பாய். இந்த மென்மையே சமாதானத்தின் தொடக்கம். நீ நினைத்திருக்கலாம், என்னால் மட்டும் என்ன மாற்றம் வரும் என்று. ஒரு நெருப்பு முழு வீட்டையும் சூடாக்குகிறது. அந்த நெருப்பாக நான் உன்னை மாற்றுகிறேன். உன் வீட்டில் முன்பு போல் எல்லாம் உடனே சரியாகிவிடாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் சிறு மாற்றங்கள் நிகழத் தொடங்கும். குரல் உயராமல் பேசுவாய். சொற்கள் காயப்படுத்தாமல் இருக்கும். மௌனம் கோபமாக அல்ல, புரிதலாக மாறும். இவை எல்லாம் நான் வேலை செய்கிறேன் என்பதின் அடையாளங்கள். என் அன்பான பிள்ளையே, சமாதானம் என்றால் எல்லோருக்கும் ஒரே கருத்து இருப்பது அல்ல. சமாதானம் என்றால் வேறுபாடுகளுக்குள்ளும் மரியாதையோடு வாழ்வது. அந்த மரியாதையை நான் உன் வீட்டில் நிறுவுகிறேன். நீ ஒரு நாள் உன் வீட்டை நினைத்து சொல்வாய், ஒரு காலத்தில் இங்கே கனமான சூழல் இருந்தது என்று. ஆனால் இன்று அதே வீடு ஒரு ஓய்விடமாக, ஒரு பாதுகாப்பாக, ஒரு நம்பிக்கையாக மாறும். அந்த மாற்றம் மெதுவாக வந்தாலும் அது உறுதியாக நிலைக்கும். இன்று நான் உன் வீட்டின் மீது இந்த உறுதியை எழுதுகிறேன். உன் வீட்டிற்குள் சமாதானம் வேரூன்றுகிறது. கடினமான மனங்கள் மென்மையடைகிறது. பழைய காயங்கள் ஆற்றல் பெறுகிறது. புரிதல் பெருகுகிறது. உன் வீடு ஒரு சண்டை இடமாக அல்ல, ஒரு சமாதான இடமாக மாறுகிறது. என் அன்பான பிள்ளையே, உன் வீடு வெறும் சுவர் மற்றும் கூரை அல்ல. அது என் கிருபை தங்க விரும்பும் இடம்.
இந்த சேவை உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருந்தால் ஜாயின் பட்டனை கிளிக் செய்து எங்கள் யூடியூப் மெம்பர்ஷிப்ல இணைந்து கொள்ளுங்கள்.
அந்த கிருபையை நான் உன் வீட்டிற்குள் இப்போது நிறுவுகிறேன்.
வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற ஜாயின் லிங்கை கிளிக் பண்ணி யூடியூப் மெம்பர்ஷிப்ல இணைந்து கொள்ளுங்கள்.
நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் வீட்டோடு இருக்கிறேன். நான் இந்த மாற்றத்தை பாதியில் நிறுத்த மாட்டேன். நான் தொடங்கிய இந்த சமாதானத்தின் செயல்முறையை நான் நிறைவேற்றுவேன். நான் சொன்னேன், உன் வீட்டிற்குள் சமாதானம் நிலையாக குடியேறுகிறது.
இந்த சேவை உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருந்தால் ஜாயின் பட்டனை கிளிக் செய்து எங்கள் யூடியூப் மெம்பர்ஷிப்ல இணைந்து கொள்ளுங்கள். வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற ஜாயின் லிங்கை கிளிக் பண்ணி யூடியூப் மெம்பர்ஷிப்ல இணைந்து கொள்ளுங்கள்.